Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக டேஸ்ட்டாக சூப்பரான மரவள்ளிக் கிழங்கு மசியல் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மசியல் வந்து சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். கப்பக்கிழங்க சாதாரணமாக வேக வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், மோர் குழம்பு மாதிரியான குழம்பு சாதத்துக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெரைட்டி ரைஸுக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சரி வாங்க இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிழங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டு கழுவிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் வச்சு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம். தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கப்பக்கிழங்கெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கிழங்கு வந்து வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தனியாக வந்து கிழங்க வேக வைக்கிறத விட குக்கரில் வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு ரெண்டு மூணு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். நம்ம வேக வச்சிருந்த கிழங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். ரெசிபிக்கு வந்து கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டு மிச்சத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே சாப்பிட்டுக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்ல வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகட்டும். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக கடுகு பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பருப்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அடுத்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மசால் பொடியோட வாசனை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக போகட்டும், கருக விட்டுறாதீங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கப்பக்கிழங்கெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கப்பக்கிழங்குல நல்லா இறங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்ததுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தேவைப்படாது, கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பொடி கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கிழங்கு வந்து நல்லா வெந்ததுனால நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மசிஞ்சிருச்சு. கப்ப கிழங்கு வந்து ரொம்ப பழசாக இருந்துச்சு அப்படின்னா வேகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும், நல்லாவும் இருக்காது. புது கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மூணு விசிலே நல்லா வெந்துடும். ஓகே, நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இப்போ வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் அதை. ஓகே, அவ்வளோதான். நம்ம செம்மையான மரவள்ளிக் கிழங்கு மசியல் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து சாம்பார், ரசம், மோர் குழம்புக்கெல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், லெமன் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.